ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம amar prasad reddy அவர்கள் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை வரவேற்பதற்காக லண்டனுக்கு நேராகவே சென்றிருக்காரு. நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை வரவேற்பதற்காக. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன போட்டிருக்காருன்னா, லண்டனில் சிறிது காலம் ஓய்வு எடுப்பதற்காக சென்றிருக்கிறேன் அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தாலும், அங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக கொடியை அங்கு எங்கு பட்டொலி வீசி பறக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் amar prasad reddy அவர்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியை வைத்துக்கொண்டு அந்த ஏர்போர்ட்டில் அவர் போஸ்ட் கொடுப்பதாக இருக்கட்டும், மற்றும் நம்ம பாஜக தலைவரை பற்றிய ஒரு புத்தகம் உங்களில் ஒருவன் அப்படிங்கிற புத்தகத்தை london வாழும் அங்கு வாழும் நம்மளுடைய தமிழர்களுக்கு நம்ம amar prasad reddy அவர்கள் அந்த புத்தகத்தை வழங்கியிருக்காரு. அங்க வந்த amar prasad reddy அவர்களை சந்திக்க வந்த அனைவருக்குமே இந்த புத்தகத்தை வந்து அவர் வந்து வழங்கியிருக்காரு. முக்கியமா amar prasad reddy அவர்கள் அங்க வந்து தீபாவளி செலிப்ரேஷன் தற்போது மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கு. அந்த வீடியோவையும் நம்ம amar prasad reddy அவர்கள் பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்கு கோவில்கள்ல மிக சிறப்பான பூஜைகள் எல்லாம் amar prasad reddy அவர்களுக்கு அங்குள்ள தமிழர்களால ஏற்பாடு செய்து அங்க வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து பூஜைகள் நடத்தப்பட்டது. பூஜைகள்ல கூட பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு சிறப்பு பூஜைகளும் நடத்தப்பட்டதாக செய்தி. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் நம்மளுடைய திமுகவுடைய உடன் பிறப்புகளை நம்ம amar prasad reddy அவர்கள் வச்சு செய்யறாரு. அதாவது அந்த மேஜிக் ஸ்டிக், இந்த ஹாரி பாட்டர்ல ஒரு மேஜிக் ஸ்டிக் இருக்கும், அந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம உடன்பிறப்புகளை கதற விட்டுட்டு இருக்காரு நம்ம amar prasad reddy அவர்கள்.
All rupees vanish. All rupees vanish.
முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷன் வேற லெவலில் அங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. கோவிலில் சிறப்பு பூஜைகள்னு நம்ம லண்டனை வந்து amar prasad reddy அவர்கள் வந்து சுற்றி அங்கே வந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர் மெயினாக போனது என்னன்னா அண்ணாமலை அவர்களை வரவேற்பதற்காக தான். அண்ணாமலை அவர்களை கையோடு அழைத்து வர நம்ம amar prasad reddy அவர்கள் லண்டனுக்கு சென்றிருக்காரு. கண்டிப்பாக amar prasad reddy அவர்கள் ஒரு மிகப்பெரிய தலைவரை தன் கையால் அழைத்து வருகிறார் அப்படின்னு கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.